வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது நாகபஞ்சமி கருட பஞ்சமி என்றால் என்ன, நாகபஞ்சமி கருட பஞ்சமியில் செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த வழிபாட்டு முறைகள். நாகதோஷம் உள்ளவர்கள் பல தலைமுறை சாபத்தால் அவதிப்படுபவர்கள். அதிலிருந்து விடுபடுவதற்காக வழிபட வேண்டிய மிக முக்கியமான நாள் நாகபஞ்சமி கருட பஞ்சமி நாளாகும். இந்த நாளில் நாக தேவதைகள், கருடாழ்வார் ஆகியோரை வழிபடுவதால் அனைத்து விதமான தோஷங்கள் பாவங்கள் நீங்கும். இந்த நாளில் நாகர் உருவங்களுக்கு கண்டிப்பாக பாலபிஷேகம் செய்து வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகும். அதேபோல் ஜாதகத்தில் ராகு கேது சரியான நிலையில் இல்லை என்றால் சர்ப்பதோஷம், குறிப்பாக கால சர்ப்பதோஷம் ஏற்படும். நாகதோஷம் இருந்தால் திருமண தடை, திருமண வாழ்வில் பிரச்சனை, குழந்தை பேறு கிடைப்பதில் தடை, தாமதம் ஆகியவை ஏற்படும். இப்படிப்பட்டவர்கள் தங்களின் தோஷம் போக நாகபஞ்சமி கருட பஞ்சமி நாளில் வழிபடலாம். ஆவணி மாத வளர்பிறையில் வரும் பஞ்சமியை நாகபஞ்சமி கருட பஞ்சமியாக கொண்டாடுகின்றோம். இந்த ஆண்டு நாகபஞ்சமி ஆனது ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி செவ்வாய்க்கிழமை வருகின்றது. இந்த நாளில் நாகங்களுக்கு பால், பூக்கள், இனிப்புகள் படைத்து வழிபட வேண்டும். நாகரின் சிலைகளுக்கு பால் மற்றும் மஞ்சள் கொண்டு அபிஷேகம் செய்வது அனைத்து விதமான தடைகளையும் போக்கும். இந்த நாளில் பாம்பு இனங்களுக்கு தீங்கு விளைக்கும் நிலத்தை தோண்டுவது, கூர்மையான பொருட்களை பயன்படுத்துவது ஆகியவற்றை செய்யக்கூடாது. இந்த நாளில் மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தை ஜபிப்பதால் சர்ப்பதோஷம் விலகும். ருத்ராபிஷேகம் செய்வதால் சிவனின் அருள் கிடைக்கும். நாகராஜ துதியை நாகபஞ்சமி மட்டுமன்றி அனைத்து நாட்களும் காலை மாலை இருவேளையும் மூன்று முறை சொல்லி வந்தால் நாகதோஷம் விலகும். நாகராஜர் துதி. ஓம் அனந்தம் வாசுகிம் சேஷம் பத்மநாபம் சகம்பலம் சங்கபாலம் திருதராஷ்டிரம் தட்சகம் காளியம் ததா ஏதானி நவநாமானி சமகாத்மனாம் சாயங்காலே படே நித்யம் பிரதாகாரல விசேஷதக நஷ்ய விஷ பயம் நாஸ்தி சர்வாத்ர விஜபீபவேத். வாழ்வில் உள்ள திருமணத்தடை உள்ளிட்ட அனைத்து விதமான தடைகளும் விலக வேண்டுமென நினைப்பவர்கள் அருகிலுள்ள அரச மரத்தடியில் அமைக்கப்பட்டுள்ள நாகர் உருவத்திற்கு பச்சை பாலூற்றி அபிஷேகம் செய்து மஞ்சள் கயிற்றில் மஞ்சள் கிழங்கு கட்டி நாகர் உருவத்திற்கு கட்டிக்கொள்ள வேண்டும். அதேபோல் கருட பஞ்சமி என்பதால் இந்நாளில் குருகோரையில் வானத்தை பார்த்து கருடனை நினைத்து வழிபட வேண்டும். வீட்டில் உள்ள குல தெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வத்திற்கு இளநீர் வெட்டி வைத்து அதோடு வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை நைவேத்தியமாக படைத்து வழிபட வேண்டும். பிறகு வீட்டில் உள்ளவர்களுக்கு அதை பிரசாதமாக வழங்கலாம். நன்றி உறவுகளே, வணக்கம்.